Hi students, welcome to Chennai I A S Academy. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டேட்டில் மட்டுமே TNPSC அவங்களுடைய ப்ரெஸ் ரிலீஸில் ரெண்டு நோ ரெண்டு ரிலீஸ்மெண்ட், ஓகே, ப்ரெஸ் ரிலீஸ் ரெண்டு ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணைய அலுவலகத்தில் கடந்த எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் நடைபெறவிருந்த மோட்டார் வாகன ஆய்வாளர் தேர்வு, ஓகேவா, அதாவது அதற்குரிய நேர்முக தேர்வு அதை வந்து ஒத்தி வச்சுருந்தாங்க. அதனால் அதை வந்து இப்போ என்ன வைக்க போகிறாங்களாமா, அதை வந்து இப்போ நமக்கு பத்தொம்போது ஏழு முதல் இருபத்தி ஏழு ஏழு வரைக்கும் அது தேர்வாணைய அலுவலகத்தில் நடைபெறும்னு அறிவிச்சிருக்கிறாங்க. ஓகேவா, இது வந்து ஆல்ரெடி வைக்கப்பட்ட நேர்முக தேர்வு வந்து கொரோனாவின் கால கொரோனா கொரோனாவின் காரணமாக இப்போ வந்து ஒதுக்கி வச்சு இப்போ ரீசெண்டாக நீ ப்ரெஸ் ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணி பத்தொம்போது டு இருபத்தி நாலு ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா, இது ஒன்று. அதுக்கப்புறம் ரெண்டாவதாக ஒரு நோட்டிஃபிகேஷன், ரெண்டாவதாக ஒரு அறிவிக்கை என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ரெண்டாவதாக துறை ரீதியான தேர்வுக்கு ஒரு அறிவிக்கை விட்டுருக்குறாங்க. பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஜூன் மாதத்தில் நடைபெறுவதாக இருந்து அறிவிக்கப்பட்ட துறை ரீதியான தேர்வுகள். பாருங்கள், துறை ரீதியான தேர்வுகளை அது என்னது, நமக்கு எக்ஸாம் பாஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து அங்கேருந்து ப்ரமோஷனுக்காக எழுதப்படுறது டிபார்ட்மெண்ட் எக்ஸாம் சொல்கிறோம்ல, அந்த தேர்வுகள் தற்போது அந்த தேர்வை என்ன செய்கிறாங்க, இப்போது அதை என்ன செய்கிறாங்க, ஒரு தேதி குறிப்பிட்டு பதினாறு பதினேழு பதினெட்டு இருபத்தி மூணு ஆகிய நாட்களில் நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்கிறாங்க. ஓகே, அப்போது TNPSC அவங்களுடைய ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேவா, TNPSC வந்து அவங்களோட ஒர்க்கை வந்து இவ்வளோ நாள் கொரோனானால வேலையாட்களும் இப்போ தான் நிறைய போஸ்டிங்ஸ் வந்துருந்தது பார்த்துருந்தோம், போஸ்டிங்ஸ்லாம் அப்பாயின்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் அவங்களோட ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கூடிய விரைவிலேயே நம்மளும் நமக்கும் நோட்டிஃபிகேஷன் வருங்கிறதை எதிர்பார்க்கலாம். மூணாவது வலை இப்படியே வந்து நார்மலாக எல்லோரும் நம்மளுடைய சோசியல் டிஸ்டன்ஸ் எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தால் அப்படியே மூன்றாவது அலை வராமல் இருந்துடுச்சுன்னா கண்டிப்பாக அதிகமான நோட்டிஃபிகேஷன் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. கான்ஃபிடன்ஸ் தளர விடாமல் கண்டினியூஸாக படிச்சுட்டே இருங்க. Thank you.